தொண்ணூத்தி நாலில் மறுமலர்ச்சி திமுக உருவாகின்ற போது தலைவர் வைகோ அவர்கள் வந்து ஒரு நட்சத்திர சினிமா பின்னணி கொண்டவர் அல்ல. ஆனால் மாறாக ஒரு களப்போராளியாக, ஒரு செயல்பாட்டாளராக, நாடாளுமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றியவர் என்ற முத்திரையோடு ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான குரல் ஒலித்த காரணத்தினால் அவர் மீது நம்பிக்கை இளைஞர்களுக்கு திராவிட முன்னேற்றத்தில் உருவானது. எனவே தொண்ணூத்தி நாலில் மறுமலர்ச்சி திமுக உருவானது. இந்த இயக்கம் இன்னும் நூறாண்டுகள் கடந்து தன்னுடைய வெற்றி சரித்திரத்தை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கான சூழல் இப்பொழுது இருக்கிறதா என்ற கேள்விகள் உருவாக்கி கொண்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் டெமோக்ரஸி மீன் டிஸ்கஷன் என்று சொல்வார்கள். கருத்து மோதல் இருக்கலாம், பெரும்பான்மை கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறில் அதிமுக கூட்டணியில் போகக்கூடாது என்று வலியுறுத்தவர்கள் நான். என்னுடைய கருத்து சிறுபான்மை. பெரும்பான்மை கருத்தை ஏற்றுக்கொண்டு அன்னைக்கு கூட்டணிக்கு போனாங்க. பெரும்பான்மை கருத்து என்பதற்காக நான் சிறுபான்மையாகிறேன், நான் விலகி போகல. ஆனால் பெரும்பான்மை கருத்து என்று சொன்னவர்கள் இன்றைக்கு விலகி போயிருக்காங்க. அப்போ கொள்கைவாதிகளை, லட்சியவாதிகளை இயக்கம் தக்க வைத்துக் கொள்வதில் தடுமாற்றம் ஏற்படுகிறது. மறுமலர்ச்சி திமுகவுடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால பயணத்தில் வைகோக்கு அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்களை அடையாளப்படுத்த தவறிவிட்டார்கள். மகத்தான தலைவர்கள், மகத்தான ஆளுமை மிக்க நாவரசர்கள், மகத்தான எழுத்தாளர்கள்லாம் இந்த இயக்கத்தில் இருந்தார்கள். ஏன் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்று பார்க்கின்ற போது கருத்தியல் ரீதியாக அவர்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகளை வலியுறுத்துகின்ற தளம் மறுமலர்ச்சி திமுகவில் இல்லை என்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்படுகிறது. எனவேதான் அவர்கள் செல்கிறார்.
அடுத்த தலைமை வேணாம்னு நினைக்கிறாங்களா?